என் இனிய உறவுகள் அனைவருக்குமே வழக்கமாக சொல்கிறதான் என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மூங்கிலாறு, மூங்கிலாறு தேராவில்லுக்கும் உடையார்கட்டுக்கும் இடையில இருக்கிறது வந்து மூங்கிலாறுன்னு சொல்லப்படுற இடம். அந்த மூங்கிலாறில் வந்து நிற்கிறோம். இன்றைய தினம் மூங்கிலாருக்கே உதவியை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து சொல்லியிருந்தார். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓராண்டு, ஈராண்டு, பத்தாண்டு, பதினைந்தாண்டு நினைவு இல்லை, ஐம்பதாவது ஆண்டு நினைவு. ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாள் வரணிய புறப்படமாக வந்து கொண்டவர், வரணிய வந்து புறப்படமாக கொண்டவர் சிதம்பர பிள்ளை வேலாயுத பிள்ளை, சிதம்பர பிள்ளை வேலாயுத பிள்ளை என்று சொல்லக்கூடியவருடைய ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாள். இந்த ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாளை சிறப்பிக்கிற விதமாக சிதம்பர பிள்ளை வேலாயுத பிள்ளை என்று சொல்லக்கூடியவருடைய ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாளை சிறப்பிக்கிற விதமாக அவர்களுடைய சகோதரர்கள் ஆற்ற சிதம்பர பிள்ளை வேலாயுத பிள்ளை என்று சொல்லக்கூடியவருடைய சகோதரர்கள் ஒன்று, இரண்டு, மூன்று சகோதரர்கள், மூன்று சகோதரர்கள்ட்ட பேரையும் வந்து சொல்கிறேன் பாருங்க. இதை வழங்குறவர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிதம்பர பிள்ளை கிருஷ்ண பிள்ளை, சிதம்பர பிள்ளை கிருஷ்ண பிள்ளை, அவருடைய மனைவி சத்குணவதி சுவிஸில் இருக்கிறோம். சிதம்பர பிள்ளை கிருஷ்ண பிள்ளை, அவருடைய மனைவி சத்குணவதி, இவே சுவிஸில் இருக்கிறோம். இரண்டாவது வந்து சிதம்பர பிள்ளை சின்ன தம்பி, சி சிதம்பர பிள்ளை சின்ன தம்பி, அவருடைய மனைவி சரோசா தேவி, சரோசா சரோசா தேவி கனடா ரோன் ரோரன் டொரண்டோ, ஓ கனடாவில் வந்து டொரண்டோன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கணும். இந்த சிதம்பர பிள்ளை வேலாயுத பிள்ளைன்னு சொல்லக்கூடியவருடைய சகோதரர்கள். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சிதம்பர பிள்ளை சிதம்பர பிள்ளைன்றே வருது. சிதம்பர பிள்ளை கிருஷ்ண பிள்ளை, சிதம்பர பிள்ளை சின்ன தம்பி. அதே மாதிரி சிதம்பர பிள்ளை செல்லத்துரை, சிதம்பர பிள்ளை செல்லத்துரை அவருடைய மனைவி ஜோகேஸ்வரி கனடா மொன்றியல்ல இருக்கணும். அப்படி பறந்துபட்டு இருக்கணும். அந்த கனடாவில் வந்து டொரண்டோவில் ஒரு ஆள் இருக்கிறாங்க, மொன்றியல்ல ஒரு ஆள் இருக்கிறாங்க, அதே மாதிரி சுவிஸில் ஒரு சகோதரன் வந்து இருக்கணும். இந்த மூன்று சகோதரர்களும் இணைந்து எங்களுடைய இடத்துக்கு வந்து ஒரு சிறப்பான உதவியை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்துச்சுன்னா அந்த வகையில் மூங்கிலாறில் தாங்கள் ஒரு காலப்பகுதியில் வந்து இருந்ததாகும். இப்போ இல்லை, இப்போ ஐம்பது ஆண்டுகளுக்கு முதல் சிதம்பர பிள்ளை வேலாயுத பிள்ளைன்னு சொல்லக்கூடியவர் வந்து இறந்திருக்கிறார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முதலே. அப்போ அவருடைய சகோதரர்களால் தான் இது வந்து வழங்கப்படுது. அப்போ அவை வந்து என்னுடைய வீடியோக்களை வந்து பார்த்து அப்போ அவருடைய அந்த ஆண்டு நினைவில், ஐம்பதாவது ஆண்டு நினைவில் தங்கள் தாங்கள் வாழ்ந்த ஒரு இடமா வந்து சொல்லியிருந்தார்கள். இந்த மூங்கிலாறுன்னு சொல்லக்கூடிய இடம் ஒரு கட்டத்தில் வந்து இருந்து இங்கே இருந்து அப்படியே மாறி போயிருக்கணும். ஆனால் இந்த ஆண்டு காலப்பகுதின்னு தெரியல, ஐம்பது ஆண்டுகளுக்கு முதல் என்று சொல்லி அவர் இறந்திருக்கிறார் என்றே அதுக்கு பிறகு பிறகு இந்த காலப்பகுதியாக தான் இருக்கும். அப்போ இந்த ஐம்பதாவது ஆண்டு நினைவை வந்து சிதம்பர பிள்ளை வேலாயுத பிள்ளை என்று சொல்லக்கூடியவருடைய ஐம்பதாவது ஆண்டு நினைவினால் சிறப்பிக்கிற விதமாக நூறு பொதிகள், ஐயாயிரம் ரூபா பெறுமதியான நூறு பொதிகள். இந்த ஐயாயிரம் ரூபா பெறுமதியான நூறு பொதிகளுக்குமே எவ்வளோ வரும் அப்படின்றது வந்து கணக்கை போட்டிங்கன்னா தெரியும். அப்போ ஐயாயிரம் ரூபா பெறுமதியான நூறு பொதிகளை வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி இந்த நூறு பொதிகளோட சேர்த்து மரக்கன்றுகளை விதைப்போம், மரங்களை விதைப்போம், பசுமையாக்குவோம். அதே மாதிரி எங்களோட பகுதியிலேருந்து நிறைய உற்பத்திகள் இப்போ வைக்கிற மரங்கள் வந்து நாளைய எதிர்காலத்துக்கு பிரியோசனமானதும் சரியான இப்போ சாப்பாடு சாமான் சாப்பிட்டு ஒரு ஒரு கிழமை ரெண்டு கிழமையில முடிஞ்சு போயிரும். என்ன முடிஞ்சிடும். அப்போ நாங்கள் கொடுத்ததில் நிலைச்சிருக்க போகிறதா வந்து பார்க்குற விஷயமா வந்து பார்க்குறது நானூறு மரங்களை வந்து விதைக்க போகிறோம். இன்றைய தினம் நானூறு மரங்கள், ஒரு ஒரு பொதி, அதோட சேர்த்து ஒரு ஆளுக்கு நாலு மரம். நாலு மரத்தில் என்னென்ன மரம் வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பிலா மரம், ஒரு பிலா மரம், மற்றது என்ன மரம் மச்சான்? கருவா மரம், தோட, கமுகு. இந்த நான்கு மரங்களையும் வழங்க போகிறோம். இந்த நான்கு மரங்களோட நூற்றி ஐம்பது சாப்பாடு, நூற்றி ஐம்பது சாப்பாட்டை வந்து ஒழுங்குபடுத்துங்க. இப்போ நூறு பொதிகள்லாம் என்ன செய்யறாங்க, ஐம்பது சாப்பாடை கூடுதலாக வந்து கொண்டு வந்திருக்கிறோம். என்னத்துக்குன்னு சொன்னால் நூற்றி ஐம்பது இப்போ கூடக்கூடிய ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் இருப்பினம் அப்படின்றதுக்குள்ள சாப்பாடு வந்து எல்லாருக்குமே வழங்கக்கூடிய மாதிரி இருக்குது. நூற்றி ஐம்பது சாப்பாடையும் கொண்டு வந்திருக்கிறேன். கொண்டு வந்து எந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மூங்கிலாறுன்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ இந்த மூங்கிலாறுக்குள்ள வந்து நான் தேவையுடைய ஆக்களை வந்து இப்போ ஓ பொதி வழங்கல் நிகழ்வில் வந்து முக்கியமாக மெயினாக வந்து பார்க்குறது ஒருத்தருக்கு நாங்கள் இப்போ தெரிவு செய்து கொடுக்கக்குள்ளே அதில் நிறைய பேர் வந்து வருவினோம். அப்போ அந்த ஒரு பிரச்சனை இருக்கிறதால உண்மையிலேயே தேவையுடைய ஆக்களை அந்த இடத்துக்கு போய் தேடி போய் திடீர் திடீரெண்டு ஊருக்குள்ளே விசாரித்து கொடுக்குறது எனக்கு வந்து சரியாக இருந்தது, சரியாக போய் சேர்ற மாதிரி ஒரு உணர்வு. அப்படி இருந்தும் இப்போ இந்த மூங்கிலாறில் இருக்கிற ஒரு மூன்று நபர்கள், மூன்று பேரை வச்சு இந்த ஆக்களை வந்து தெரிவு செய்திருக்கிறோம். இதில் வந்து நூறு குடும்பங்களை வந்து தெரிவு செய்திருக்கிறேன். இப்போ நூறு குடும்பங்களுடைய பெயர் விவரம், அதே மாதிரி தொலைபேசி இலக்கத்தை வந்து இங்கே அந்த ஒவ்வொரு பொருட்கள் வழங்கைகள் இல்லை வேறு ஏதாவது தேவைகள் வழங்கைகள் ஒரு மெயினாக இருந்து எடுக்கிற ஒரு அக்கா, வேறு பதிவுகளை மெயினாக எடுத்து கொடுக்குற ஒரு அக்காட வீட்டில் தான் நாங்கள் இப்போ இதை ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். அப்போ இந்த பகுதியில் எல்லா இடத்துலையும் இருந்து தேவையுடைய மக்களுக்கு வந்து அழைப்பு விடுத்து இந்த பார்த்தீங்கன்னா பின்னுக்கு வந்து காட்டுங்க, ஒரு மக்கள் வந்து கட்டம் கட்டமாக வந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ நாங்கள் இப்போ அதுக்கு வழங்குறதுக்குரிய ஏற்பாட்டை வந்து செய்து போட்டு இந்த அறிவித்தலை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ சிதம்பர பிள்ளை வேலாயுத பிள்ளை, சிதம்பர பிள்ளை வேலாயுத பிள்ளை ஐம்பதாவது ஆண்டு நினைவில் வழங்க போகிறது நூற்றி ஐம்பது சாப்பாடு, நான்கு மரக்கன்றுகள், ஒரு குடும்பத்துக்கு நான்கு மரக்கன்றுகள், நூறு ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகள். அப்போ இந்த பொதியை வந்து இங்கேயும் கொடுத்து வேறு கிராமங்களுக்கும் பார்த்து பார்த்து கொடுக்கவா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருந்தேன். அவருடைய சகோதரர்கள்ட்ட கேட்கக்குள்ள, இல்லை எங்களுடைய அந்த மூங்கிலாறுக்குள்ளே இருக்கிற மக்களுக்கே வந்து வழங்குங்க, மூங்கிலாறுக்குள்ளே தேவையுடைய மக்களுக்கு வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி பிரியப்பட்டு சொல்லியிருந்தார். மூங்கிலாறுக்குள்ளேயே கொடுங்க, வெளியே கொடுக்க வேணாம், மூங்கிலாறுக்குள்ளே கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம். அப்போ இங்கே இருந்து எங்களையும் தேவையுடைய மக்கள் வேறு வேறு கிராமங்களில் தேவையுடைய மக்கள் இருக்கிறோம். அப்போ அது அவையிற விருப்பம், எங்களோட பணத்தில் நாங்கள் செய்யலை, அது அவர்களோட பணம், அவையிற மன விருப்பத்துக்காக மன நிறைவுக்காக செய்யப்படுறது தான் இந்த உதவிகள் எல்லாமே. தங்களுடைய உறவுகளோட அந்த ஆண்டு நினைவில் இன்ன கிராமத்துக்கு கொடுங்கன்னு சொல்லி அவர்களோட விருப்பத்துக்கு நாங்கள் எங்களுடைய மூங்கிலாறு என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வந்து இப்போ பொது வளங்கள் நிகழ்வை வந்து செய்ய போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. DK VANNI என்ற யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். மகன் வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று பார்த்தீங்கன்னா அவனோட கண்ணு மாலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விளங்கும். இதை என்ன குடிச்சு கொண்டிருக்கிறான்னா இந்த சாப்பாடு கட்டைகள், அங்கே சாப்பாட்டில் வந்து ரசம். இப்போ இந்த சாப்பாடு சமையல் வந்து க நாங்கள் வெளியே இருந்தே கடையில் இருந்தே ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். இதில் வந்து ரசம் பேக்கில் வந்து ரசம் வந்து வந்திருக்கு. சாப்பாட்டில் வந்து ரசம் வந்திருக்கு. அந்த ரசத்தை சுவைத்து குடிச்சு கொண்டு இருக்கிறான். சும்மா அப்போ ரசம் குடிக்கிறான்னா விளங்கணும் உங்களுக்கு எப்படியா நாலாண்டு ஒன். ஆ சரி, எப்படி ஐயா எப்படி இருக்கு ரசம்? ஆ விளங்கையில்
சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குதா? வேறு ஏதாவது சொல்ல நினைக்கிறியா? ஆ ஓ, அதை சுவைச்சு குடிக்கிறான் பாருங்க. அது வந்து ஒரு ஆத்தலா குடிப்பானே. ரைட். அப்போ மகன் வந்து ரசம் குடிச்சு கொண்டிருக்கிறான். அப்போ நாங்கள் இப்போ இன்றைய தினம் வழங்க வேண்டிய பொதியை வந்து வழங்குவோம். உண்மையிலேயே தேவையாக்கலான்னு பார்த்து தெரிவு செய்து வழங்கி அப்படி இப்போ நாங்கள் நூறு பேர்ட்ட பேர் விவரம் எடுத்திருக்கிறோம். அந்த நூறு பேர் வேற தவறுனா அந்த இடத்துல இப்போ இந்த இடத்துல வழங்குவோம். ஆக்களுக்கு முன்னால் இந்த ஆக்களுக்கு முன்னால் இதில் எத்தனை பொதி வழங்குறோனோ அதை வழங்கி போட்டு வர தவறுனா மிச்ச பொதிகளை வந்து கொண்டு போய் அங்கால இது இது இதுக்குள்ளேயே இதில் கொஞ்சம் பின்னுக்கு இன்னும் போக வேண்டிய இடங்கள் இருக்குது. பெற்றுக்கொள்ளாத உறவுகளுக்கு வழங்கி போட்டு அப்படியே போவோம். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. சரியா தம்பி, ஆரம்பிக்கலாமா? ஓ, ஜனார்த்தன் மட்டும்தான் DK VANNI என்ற டிஷர்ட்டோட வந்து வந்திருக்கிறான். இப்போ ஜனார்த்தன் பள்ளிக்கூடம் போயிட்டு பள்ளிக்கூடம் போகலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, பள்ளிக்கூடம் போயிட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு தான் வந்திருக்கிறான். இப்போ வந்து சரியாக வந்து ரெண்டரை என்ன நேரம் ரெண்டரை மூன்று மணி ஆகுது. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த இதுகளை வந்து வழங்க போகிறோம். அதுக்குரிய ஏற்பாடு வந்து செய்திருக்கிறோம். இந்த பகுதியிலேயும் ஏதோ ஒரு செத்த வீடு நிக நடந்ததாகவும் அப்போ அதுக்கு மக்கள் வந்து போனது. இப்போ போய் இப்போ தான் எல்லாரும் வந்து வந்திருக்கணும். நாங்கள் இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முதல் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். சரி, இப்போ பேர் கூப்பிட்ற ஆக்கள் வந்து ஒரு பொதி நாலு மரக்கண்டு சாப்பாடு அப்படியே எடுத்துக்கொண்டு போனீங்கன்னா சரியா? ரைட் தம்பி, மரக்கண்டு கொடுக்குற தம்பி நாலு மரமும் ஒரு ஆளுக்கு போகிற மாதிரி. ஓ, இந்த நாலு மரம் ஒவ்வொரு கொடுக்குற ஆக்கள் அப்படியே கரெக்டாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா சரி. அதோட சேர்த்து ஒரு சாப்பாடு இது. ரைட், அந்த அன்னைக்கு வழங்குங்க. ஆறு வேணும் இந்த பேருக்குரிய ஆக்களிங்க அதில் சரியாக வரினமான்னு பாருங்க. ஆக்கள் அள்ளப்பட்டு வராங்க. ஓகே, ஆ கொடுங்க, நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க. ஓகே ரைட். ஓ ம் ஆ ஐயா விழுந்துருவையா நீ இப்படி கீழே இறங்கி நில்லு. இதில் நில்லு, மரக்கண்டு கொடுக்குறது.
ஆ, நீங்க தான் ஆண்டில் எடுத்துட்டீங்க.
அப்போ பின்னுக்கு இங்கே ஏறி இரு, அங்கே ஏறி இரு, அங்கே இரு. ஓகே, ஓ, ஒரே ஒரு ஆள் நன்றி என்ற ஒரு வசனத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறான். என்ன நிறைய மக்களுக்கு இல்லாத ஒரு பழக்கம் உண்மையிலேயே. இல்லை இல்லை, அது
தம்பி கண்டா இருக்கு, பாக்குத்தாங்க பாக்குத்தாங்க.
நாலு கண்டு நாலு கண்டாக்கா பேக்கை வச்சுட்டு நாலு கண்டையும் வந்து பண்ணுங்க. ம் அக்கா கொடுங்க.
யாரு யாருக்கு தேவை உள்ள கொடுங்க, எனக்கு பார்க்க மட்டும் தான் சரி.
சரி அக்கா.
இதெல்லாம் நிக்குது எங்கட விட்ட கருவாயெல்லாம் நிக்குது.
நிற்கிதா? ரொம்ப நல்லவங்களா இருக்கிறீங்களே. பொதிவன்ற எல்லாருமே நாலு மரக்கன்றுகளை வந்து வேண்டி கொண்டு போங்க. அதை வையுங்க. நாளைக்கு உங்களோட பிள்ளைகள் அதை அனுபவிப்பினோமா. நாளை பிள்ளைகள் இல்லை, நீங்களே அனுபவிப்பீங்க ரெண்டு மூணு வருஷத்தில். போனாக்கள் வந்திருக்கணும், அவைகளுக்கு கொடுங்கம்மா. மாறி ஒரு ஆள் கூட எடுத்துட்டு போயிட்டாலும் அப்புறம் பிசையிருமே. எல்லா கண்டுலையும் ஒன்றொன்று நாலு போகும். மர தேசி போகணும், கமுகு கமுகு போகணும், பிலாக்கண்டு போகணும். மற்றது இது என்னது? கருவாயா? ஓ, கருவா. கருவா கண்டு DK VANNI யூடியூப் சேனலால் கொண்டு வந்து தந்தாங்க. இன்றைக்கு வளர்ந்து நல்லா வந்திருக்குது. சின்ன சிதம்பர பிள்ளை வேலாயுத பிள்ளை அந்த நினைவில் வந்து கொண்டு வந்து தரப்பட்டதுன்னு சொல்லி வீடுகளில் முளைச்சி வரைக்கும் அதுதான் நிலையானது. என்ன சாப்பாடெல்லாம் இதாக போயிடும். இப்போ என்ன போகட்டு மாட்டாக்கா வெயிட் பண்ணுறீங்களா? ஓ, எங்க சின்னம்மா செல்லையா எங்கே இருக்கிற நீங்கள்? ரைட், ஆ எடுங்க எடுங்க.
ஓ தூக்க மாட்டா, வாங்க வந்தீங்க காணில.
அம்மாவும் வேற யார் இருக்கிறது?
மருமோள்
நீங்களும் வேற யார் இருக்கிறது?
மருமோள் மருமோளும் இவாவும்
மாறுமா மாறுமா. மகனாக்கள் வேற இல்லையோ?
மா மான் சின்ன
சின்னாளா
அவ என்னத்தை சொல்றோம்
சிரிக்கிறாம். ஆ சரி சரி சரி, கொடுங்க கொடுங்க. ஓ செத்தம்
இல்லைங்க, கௌசிய கடை கொடுப்போம்.
இல்லை இல்லை இல்லையாப்பா இல்லை. என்னத்தான்?
ஏற்றி விடுங்க.
ஆ ஓ ஓ நவீனாட்ட சொல்லி விட்டுருக்கலாம். ஆ என்ன மகன்
அதில் வச்சுட்டு வந்துவோமா?
செய்யலாமா? அம்மாக்கு என்ன நடந்த தலையில?
யானை.
ஆ ஜானை அடித்ததோ?
யானை அடிச்சு.
தலையில ஜானை அடித்ததோ? எங்க நடந்த சம்பவம்?
வயலுக்கு ஆற்றங்கரை.
ஜானையும் பெரிய அட்டுழியங்கள்லாம் பண்ணியிருக்கேன். ஆ எப்படி தலைமுடியில பிடிச்சி
கீழே கிடக்குற கூட என்ன
தலைமுடியில பிடிச்சி யானை வந்து ஒரு ஆள் இழுத்து அடிச்சிருக்கேன். எவ்வளோ காலம் அம்மா அந்த சம்பவம் நடந்து?
தொண்ணூற்றி
தொண்ணூற்றி ஒரு ஆண்டு நடந்தது. மறுவாழ்வு.
ம்.
Right right. நாலு மரக்கண்டு வேண்டுங்க அப்ப.
நாலு நாலு இலா கண்ணு அண்ணா இந்த காலுக்குள்ள நடக்கிற கிடக்கு இலா கண்ணு
அம்மா கவனமாக வளர்ப்பீங்களா?
நான் எல்லாம் வளர்க்கணும். இப்படி போட்டீங்கன்னா சரி, கீழே அதை படிச்சு நாளை கண்டானே.
ஏதாவது ஒரு கண்டு முளைச்சி வந்தாலும் உண்மையிலேயே நூறு மரக்கண்டை விதைச்சதுக்கான ஒரு வெற்றி இருக்குமா? நானூறு மரக்கன்றுகளை வந்து விதைக்கிறோமா? ஓ நூறு வந்தாலே வெற்றி தான். வணக்கம் அக்கா.
அப்போ உங்களுக்கும் தகவல் வந்திருக்கா? உங்களுக்கும் தகவல் வந்திருக்கு.
பேர் கொடுத்தா வருந்தான். எங்களுக்கு ஆக்கள் இருக்கு, பேர் கொடுத்தா.
வந்து வீடு எரியாது.
ஆ,
முதுகுடைய மாதிரி தற்காலிக வீடு எரிஞ்சாது.
தற்காலிக விட எரிஞ்சதா?
அம்மா தும்முன்னு போறாங்க போய் இதுல
வெடிச்சிருமே. ஓ, பொதிய டக்குன்னு போடாதீங்க கீழே. ஓ ஓ ஓ மூங்கிலாறு மக்களுக்கு உதவி செய்தன்ற ஒரு மன திருப்தியோடு நான் வாழ்வேன் காலத்துக்குமா.
கார்த்தியன் கார்த்தியன் வாங்க, கார்த்தியன் வாங்க, ஆக்கண்ட கதையை கேட்காதீங்க, வாங்க.
ஆக்கள் ரக ஆ
வந்து வந்து இவ்வளோ பேர் இவ்வளோ இப்படி எப்படி இருக்காங்க, இந்த இது இந்த அவையெல்லாம் இந்த அதுகளெல்லாம் கஷ்டப்படுறதெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து ஏரியாவை நீங்கள் வந்து பாருங்க, ஏரியாவை வந்து பாருங்க.
இல்லை, எனக்கு தெரியும், வரவணும் வரவணும்னு யோசிக்கணும் வருவேன். இனி
அந்த சொன்னாக்க அந்த ஏரியாவில் இல்லை இப்போ.
இல்லாதாக்கள்.
ஓ இப்போ இல்லை. ஆக்கண்ட கதை கேட்கக்கூடாது.
ம்
நீங்கள் வந்து பாருங்க, இந்த உதவெல்லாம் உதவி கொடுக்க
இந்த உதவி வந்து இதை இந்த உதவியை வழங்கினவர் வந்து குறி வற்புறுத்தி சொல்லியிருந்தார், என்ன மூங்கிலாறு மக்களுக்கு தான் வழங்குங்க, வேறு மக்களுக்கு வழங்குவோம்னு சொல்ல, இல்லை வேறு மக்களுக்கு கொடுக்காதீங்க, நீங்கள் கொடுக்குறது மூங்கிலாறு மக்களுக்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஒரு பொதியும் வெளியே போகக்கூடாது. அவர் ஒரு காலத்தில் இங்கே இருந்திருக்கிறார் இந்த ஏரியாவில், மூங்கிலாறில்.
வச்சிருவாங்க கண்டு எடுக்கு வச்சிருவாங்க இருக்கு. மூணு
ஜெகண்ண வடிவானதா பார்த்தேன்.
வடிவானதா கொடுங்கம்மா. ஓ,
வடிவானதான் இருக்கு.
என்ன
இந்த அக்காவுக்கு வடிவான மரமாக கொடுக்க தரட்டாம்.
குடியங்க
மற்றதும் வடிவானதாவே தான்.
ஓ, என்ன தம்பி சப்ளையில் நிற்கிறியா பின்னுக்கு? இதில் பின்னுக்கு தான் இருக்கா உங்களோட வீடு?
இதால் அப்படி அந்த ரோட்டால நேரம் வாங்க தெரியும்.
அந்த அக்காவும் நீங்களும் வந்தது இல்லை? என்ன அது வேற அவாக்கு என்ன நடந்த தலையில் ஆக்சிடென்ட்?
இல்லை இல்லை கலாக்குமரன் இல்லை இல்லை ஆக்சிடென்ட்.
என்ன மகன் நீ ஏன் இப்படி நசலை போடுற? ஓ, அது வேற யாக்களுக்கா? வேறியா? வேறு.
நான் தனியாக ஏறணும்.
இப்போ ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாள் தான். அந்த ஐம்பத்தோராவது ஆண்டு நாளையும் சிறப்பிக்கணும் அவருடைய சகோதரர்கள். அப்போ அடுத்த வருஷம் வரையும் வெயிட் பண்ணியிருப்போம். இப்போ நான் உண்மையிலேயே மூங்கிலாருக்கு பெரிய அளவில் உதவிகள் வந்து இங்கே வழங்க வழங்கினதில்லை. இப்போது குறிப்பிட்ட ஒரு பத்து பேர் இருபது பேர்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறேன், தொகையாக வழங்கினதில்லை. இப்போ இன்றைக்கு மூங்கிலாறு மக்களுக்குன்னு சொல்லி நூறு பொதிகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு.
இந்திராணி, இந்திராணி என்று யாரும் நிக்கிறீங்களா? போங்கம்மா. மதீஸ்வரி,
நாளை கண்டு அடுத்த முறை வரக்குள்ள பார்த்துருக்கணும், எல்லாம் காய்ச்சிருக்கணும். சாப்பிடு சாப்பிடு சாப்பாடு எடு. இல்லை இல்லை பேக்கணும். இல்லை
ரேணியன் விலுஜா,
நீங்க சொல்லி விடுங்க.
சந்திரகுமார் மலர்வி, ராகவன் ரவிச்சந்திரன். நில்லுங்க. இப்ப ஒன்று ஒன்று ஓ இப்ப இதுல எடுக்காதாக்கள்
நூறு பேரும் வந்துட்டு போலடக்கு. பொதி வழங்கப்படாத பொதி எத்தனை பொதி இருக்கு?
Welcome to Moongilar.
என்ன மாதிரி?
என்னம்மா உங்களோட வீடியோ பார்க்குறேன் நான்.
ஓ நன்றி நன்றி. பிறகு ஓ
மூங்கிலா சாமான் கொடுக்குறீங்க. நேற்று கூட முள்ளிய வாழ்க்கை போயிருந்தீங்க.
ஓ நேற்று முள்ளி எவ்வளோ போயிருந்தா அப்போ பேர் கொடுத்த நான் கொடுத்தேனா கிடைக்கலன்னு யாரும் இருக்கிறீங்களா?
பேர் வந்து தெரியாப்பா, பதிஞ்சதும் தெரியா எங்களுக்கு குடு கொடுக்கல, நாங்கள் கொடுக்கல.
ஆ தெரியாது. ஓகே சரி.
பேர் இருக்கு, இவாக்கு கொடுங்கோ.
அப்போ இப்போ எத்தனை பொதி இருக்குது? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு
ஏன்னா இவ இவாட பேர் மட்டும் இருந்தது. என்ன பேரம்மா சொன்னீங்க? ஓ, ஸ்ரீகாந்த்ல தான் இருக்குது.
இருக்கா? காட்டுங்க.
சரி போட்டுட்டேன், நில்லுங்க வந்து. இந்தா இது அம்மாட பெயர்.
ஆ ஸ்ரீகாந்த் லதாக்கு கொடுங்க. பதிவு பதிவுக்குள்ளே வந்த ஆக்களுக்கு முதல் கொடுங்க. அதுக்கு பிறகு மிச்சாக்கள் என்னவே நம்பி வந்ததா இருப்பினம். ஆ
வேற யாரும் இதுல பேர் வந்து நீங்க ஏதோ ஒரு பேர் சொன்னீங்களே, என்ன பேர்? ஆனா தனியத்தான் ஜோகேஸ்வரி என்று போட்டிருக்கு. ஆற்ற ஜோகேஸ்வரி என்று தெரியலையே.
ஆ நீங்களும் பேர் பதிஞ்ச நீங்களா?
அவாட்ட கேட்ட நீங்களா?
இவாட்ட கொடுத்த நீங்களா? அந்த அவாட்ட கொடுத்த நீங்களோ பேர்?
அவ கோல் எடுத்து வலிச்சுனவாங்களா?
அப்படி அவை அவையெல்லாம் இப்போ அக்கா எல்லார்ட்டையும் கதைச்சு தானே பேர் பண்ணீங்க.
வேற எந்த ஜோகேஸ்வரி?
அவைகளுக்கு பேர் எடுத்த ஆக்கள் எல்லாருக்குமே தங்களோட பேர் எடுத்தன்ற விவரம் தெரியும் தானே?
எங்களுக்கு பதிஞ்சதும் தெரியாப்பா, நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
வீட்டை ரெண்டா வீட்டுன்ற கணக்கில் கிடக்குறோம். எங்களுக்கு பதினஞ்சு தெரியும்.
இப்ப இதுல உங்களோட பிள்ளைகள் மகளாக்களுக்கு கூட ஒரு பொதி அப்படி போனு இல்லையா?
வருத்தக்காரன் நான் ஒன்று வரைக்குமே இல்லை. அவன் போய் போயிட்டு அவள் செத்த வந்த புள்ள பஞ்சாயத்து வந்தான் திருப்பி போயிட்டாங்க. அது
மனசாட்சியின்படி அப்படி செய்திருவோமா? உண்மையிலேயே தேவையுடைய ஆக்கலன்னு சொல்லி இப்போ இதில் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு பொதி இருக்குது.
ரெண்டு பேர் நின்றாலும் ஒரு குடும்பத்துல குடும்பத்துக்கு
ஏழு பொதியில் ஆறு ஆறுக்கு வழங்க. இவை இந்த இவ இதுக்குள்ளே இருக்கிறாக்களே நீங்களே தீர்மானிச்சு விடுங்க.
அப்போ எங்களுக்கும் கஷ்டம் தானேப்பா. நானும் அப்புச்சும் ரெண்டு பேரும் தான்
எல்லாரும் கஷ்டம்தான்.
இவைகள்ட்ட அஞ்சு பேர். தங்கச்சி இஞ்சால வாங்க.
ஆனா பொறுங்க, இவ யாரக்கா உங்களுக்கு? நீங்க எடுத்த நீங்க தானே பொதி?
அண்ணாட
மருமகள் ஓகே.
அண்ணாட மகள் என்று சொல்லுங்களேன்.
ஆனா உங்களை இப்ப இதுக்குள்ள இப்ப மகளுக்கு அம்மா கண்டு கூட கிடைக்காம இருக்கு. இப்ப நீங்க அப்போ அதை எடுத்த நீங்க தானே ஒரு பொதி, இது இப்ப அண்ணாக்கு வாங்க வந்தீங்களா?
இந்த பிள்ளைகள் ஆ அம்மா
கட்டாரில் இருக்கு.
ரைட். ஆ அந்த பிள்ளையரை பேர் எடுங்க. அடுத்தது கூட பிள்ளைகள் உள்ளாக்கள்
என்ன பெயர்?
கூட புள்ளிகளோ புள்ளிகளோ வயது
ஆறு. எந்த பிள்ளைகளோ இங்கால வாங்க. அம்மா அம்மாவும் யார்?
அம்மன் ஆன அப்புச்சும் இருக்கிறோம் ரெண்டு பேரும் வயது உதவி யாரும் இல்லை.
உங்களுக்கு உதவி யாரும் இல்லை. இஞ்சால வாங்க அக்கா. இல்லை மனச்சாட்சிக்கு இப்போ எந்தையும் இல்லை பொதி இதுவும் இல்லை. நான் வந்து பார்க்குறது சரியான ஆக்களுக்கு வந்து போயிடணுமே. எனக்கு பிடிச்ச ஆக்களுக்கு கொடுக்குறேன்னா நிறைய பேர் அங்கால இருக்கிறாங்க.
இவருக்கு உண்மையா
நீங்களே பார்த்து விட்டு கொடுங்க. எங்க பார்த்து நீங்களே விட்டு கொடுங்க. இந்த வேலைக்கு எங்களோட கஷ்டம் எங்களோட கஷ்டம்னு தெரிஞ்சு உங்களுக்கு தெரியும் தானே?
அவருக்கு வேலை
எங்களோட கொஞ்சம் இது அப்படி பார்த்து விட்டு கொடுங்க நீங்களே.
நீங்கள் ஐயா எடுங்க. அடுத்தது அடுத்த இந்த அக்கா
எல்லாருக்குமே
இந்த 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 அக்கா இந்த அக்கா நல்ல கவியாக குழம்புற ஆக்களுக்கு மட்டும் கொடுப்போமா?
அப்ப நாங்க பேசாம இருந்தா எங்களுக்கெல்லாம் வயலும் இல்லை ஒன்றும் இல்லை.
அதானே எங்களுக்கு
ஏன்னா வயலும் இல்லை ஒன்றும் இல்லை, நாங்களும் கஷ்டம்தான்.
ஆ
அம்மம்மா
அம்மம்மா
ஆ
இங்கே வயதான ஆக்களை வச்சிருக்கேன் அம்மம்மாவாம். இப்போ எனக்கு இந்த இதில் இது இது ஒரு ஒரு உங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டால் இப்படி
ஏன் சொன்னவ தானே, அவக்கா தான் கேட்குறேன். சொன்னவே தானே அவ இருக்கிறான்.
இருக்கு, அவாக்கு கொடுக்கலாம் தானே?
அவ தனியாவே அம்மம்மா தான். அம்மம்மா தான்.
சரி, அப்போ அந்த அந்த அக்காவுக்கும் கொடுங்க. அம்மம்மா யாரோ ஒரு ஆளை வச்சு பார்க்குறான். இந்த இவாக்கும் கொடுங்க. அக்கா நீங்களும் பண்ணுங்க. ரெண்டு அம்மாக்களுக்கு ஏதோ ஊனமுட்டு.
எங்களை மூன்று காட்டு இருக்கு.
ஆ
எங்க தம்பியா தம்பியாக்களும் எங்களை அவங்களும் இல்லாது, அவங்களும் அவங்களும் சரியான கஷ்டம் இப்பதான்.
சரி, நீங்களும் கொண்டாடுங்க. ஆ இல்லை, இப்போ உங்களோட அம்மா அப்பா இயலாதுன்னு சொன்னீங்களோ, அவைகளுக்காக எடுங்க நீங்கள் அந்த பொதியை. ஓகே,
எங்களுக்கும் அவருக்கு இல்லாத வயது போட்டுக்கு நல்லா. ஆ எங்களுக்கும் அதான்
மூன்று பிள்ளைகளோட உங்களுக்கு இல்லைன்றதும் இல்லை, இதை விட பெருமதியான பொதி வந்து நான் தருவேன். இவ்வளோ பேர்ட்ட ஃபோன் நம்பரையும் பேரையும் எடுங்க.
சரி கொடுக்கட்டுங்க. அவர்
இவ்வளோ பேர்ட்ட பேரையும் ஃபோன் நம்பரையும் எடுங்க.
வாங்க பதிஞ்சுட்டு.
ஒன்று இருக்கு அந்த ஒழுங்குபடுத்தினவை.
ஆறு சின்ன பிள்ளைகள் கூட இருக்கிறாள். ஆறு கூட இருக்கிறது. இதுக்குள்ள யார் சின்ன பிள்ளைகள் கூட இருக்கிறார்கள்?
எத்தனை பிள்ளைகளுக்கு மேல
அந்த அக்காட முகத்தில் வசதி தெரியுது.
எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க?
ஆ
ஏன்னா மூணு பேர் சின்ன பிள்ளைகள் தான். அஞ்சு ஆறு வயசுல அஞ்சு வயசு நாலு வயசு மூன்று பிள்ளைகள் இருக்கு.
எந்த இடம் அம்மா?
நீங்களா? நான் எனக்கு தெரியும்.
நீ ஐம்பது ஐம்பது பொய் சொல்ல மாட்டா.
ஆ எழுபது தந்திருக்கிறேன். ஓகே, நான் பார்த்த ஒரு சின்ன ஒரு உதவி உண்டு.
அவ.
மா.